பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது.
ம்.
பள்ளிவாசல இடிச்சிட்டு பார்த்தாதான் கோயில் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கோயிலும் இடிச்சு பார்த்தா அங்க வந்து பௌத்த விகாரங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தலித் இயக்கங்கள் சொல்லிட்டு வராங்க.
ம். வந்து அதை இடிச்சிட்டு இதை கட்டினாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒருவேளை இடிபாடுகள்ல எங்கேயாச்சும் இருந்திருக்கலாம். அதை கொண்டு வந்து கட்டும்போது சிற்பிகள் சேர்த்தி வச்சு கட்டியிருப்பாங்க. இன்னைக்கு சொல்லப்படுகின்ற அழகர் மலை, அதே மாதிரி ஆனைமங்கலம், இதெல்லாமே சமணர்கள் வசம் இருந்தது. இங்க சமணர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய நமக்கு தெரியும். அது ராஜராஜன் காலத்துல கூட வந்து ஆனைமங்கலத்தை தானமா கொடுக்குறாரு பௌத்த விகார். இப்ப பௌத்தம் இந்தியால எங்க இருக்குன்னு தேடணும் இல்லையா? அதனுடைய தாய் வீடு, தாய் நாட்டுல வந்து நம்ம தேடுறோம்னா அப்போ அது அழிஞ்சிடுச்சின்னு தானே சொல்லணும்.
கண்டிப்பா
எப்படி அழியும்? இதுல
அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா, அழிக்கப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா? வந்து இந்த கோயில் இடிப்போ இந்த வழிபாட்டு தலங்கள் இடிப்போ வந்து தென்னகத்துல நடந்திருக்கா தமிழ்நாட்டுல வரலாற்றுல?
இடிப்புங்கிறத வந்து நம்ம மொத்தமா சொல்லிட முடியாது, ஆனா பார்க்க முடியுது. சமணம் வந்து இப்ப சொன்னேன் இல்லையா, களப்பிரர்கள்னா அந்த சமணம் வந்து அப்படியே வளர்ந்து வருது. வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுல இருந்து சைவ சமயத்துக்கு வந்து அதிகமான அதான் பக்தி இயக்கம் அல்லது பக்தி இலக்கிய இயக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்றோம்.
மூமெண்ட்.
அப்போதான் நம்மளுடைய சைவ குறவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ற அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்கெல்லாம் வராங்க. நிறைய பாடல்கள்லாம் இதுல வந்து வைணவம் பெரிய ரோல் எடுத்த மாதிரி அப்ப தெரியல. இவர்கள் தான் முன்னிலை எடுக்கிறாங்க. அந்த முன்னிலை எடுக்கும்போது அவர்கள் நிறைய பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு வைணவ சிவ கோயில்களையும் போய் பார்த்து பாட்டு பாடுறாங்க. அந்த மாதிரி பாடும்போது சில பாடல்கள்லையே வந்து நமக்கு வந்து உதாரணமாக மதுரையில் இருக்கின்ற ஆனைமலையாகட்டும், மாங்குளமாகட்டும், இந்த இடங்களையெல்லாம் வந்து பாடும்போதே வந்து அவங்க பாடல்கள்லேயே வந்து அங்கே வந்து சமணர்கள் அதிகமாக இருக்காங்க, அதனால சைவர்கள் போகிறதுக்கே வந்து அங்கே பயப்படுறாங்க, சிவனை வழிபடுபவர்கள் அங்கே போகவே பயப்படுறாங்க, ஆனால் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இது வருது. ஆக அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் இருந்திருக்கே தவிர எங்கேயுமே ஒரு கலவரம் நடந்த மாதிரியோ ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்ட மாதிரியோ திட்டிக்கிட்ட மாதிரி இல்லை. அப்புறம் போறார், அப்பராகட்டும், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர் எல்லாருமே போறாங்க, பாடுறாங்க. ஆனா இந்த ஒரு சமய காழ்ப்புணர்வு அந்த ஒரு துறவரத்தை மேற்கொண்டவர்களிடமும் இருந்ததுங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த பாடல்கள், அவங்களுடைய பாடல்களை வந்து 10 பாடல்களை கொண்டது ஒரு பதிகம்னு சொல்லுவோம். அதுல பார்த்தீங்கன்னா 9வது பாடல் பார்த்தீங்கன்னா அவங்க பாடிய எல்லா பாடல்களையும் எல்லா பதிகங்களையும் அந்த 9வது பாடல்ங்கிறது வந்து சமணர்களை திட்டுவது. அவன் குளிக்க மாட்டான், பாயை தூக்கிட்டு சுத்துவான், பொய் சொல்லுவான், மொட்டை அடிச்சிட்டு இருப்பான், இந்த மாதிரி வந்து அவர்கள் அந்த சமயத்தை வந்து கொஞ்சம் தரம் தாழ்த்தி, அந்த சைவ சமயத்தை சார்ந்தவர்களை வந்து தரம் தாழ்த்தி பேசப்படுகின்றதை வந்து நம்ம அதில் பார்க்குறோம்.
ஓகே. கண்டிப்பா.
சமணர்களை கழுவேற்றினாங்கன்னு சொல்றாங்களே தவிர நமக்கு வந்து அது சொல்றதே வந்து நமக்கு வந்து 12ஆம் நூற்றாண்டுல பெரிய புராணத்துல வருது.
இது நடந்த விஷயம் வந்து ஒரு 7ஆம் நூற்றாண்டுல இருந்து மனிதர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல வாழ்றது ரொம்ப அரிது.
கண்டிப்பா.
அப்படி பார்த்தா 7-8 நூற்றாண்டுல இவங்களது முடிஞ்சு போயிடுது. அதை பற்றி பின்னாலே சொல்லும் போதுதான் நம்ம இதை பார்க்குறோம்.
ம்.
ஆனா அந்த நேரத்துல எதுவும் நடந்ததாக இல்லை. ஆனா ஏதோ ஒரு அந்த சமண சமயத்துக்கு ஒரு அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
அந்த சமண முனிவர்கள் அல்லது மக்கள் வந்து இடம் பெயர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், வேற வேற இடங்கள்ல இருக்கிறாங்கன்னு.
ஓகே. ம்.
ஆனா கோயில் இடிச்ச மாதிரி செஞ்ச மாதிரி இல்லை. ஆனாலும் இப்ப வந்து பல அமைப்புகள் வந்து அதை எங்கெல்லாம் சமணர்களுடைய கோயில்கள் இருக்கு அப்படின்னு ரிவைவ் பண்றாங்க.
ம்.
பல இடங்கள்ல அதுக்கு மேலேயே வந்து இந்து கோயில்கள் இருக்கு, அந்த பேஸ்மெண்ட்ல போய் காமிக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, நீங்க மகாபலிபுரத்துக்கு போங்க, ஏகாம்பரநாதர் கோயிலை நீங்க தீர்த்தங்கரரை பார்க்க முடியும்.
ம். ஓ.
அது வந்து அதை இடிச்சிட்டு இதை கட்டினாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
ஒருவேளை இடிபாடுகள்ல எங்கேயாச்சும் இருந்திருக்கலாம், அதை கொண்டு வந்து கட்டும்போது சிற்பிகள் சேர்த்தி வச்சு கட்டியிருப்பாங்க.
ம்.
சில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தகவல் விட்டுருப்பாங்க.
ம்ஹும்.
முதல் நாள் மாலையில் சிவன் கோயிலில் போடப்பட்ட, சிவனுக்கு போடப்பட்ட மாலைகள் வந்து மறுநாள் விடிஞ்சு பார்த்தா அது வந்து புத்தர் கழுத்துல இருந்துச்சு.
ம்ஹும்.
அது நமக்கு தெரியுது, மக்கள் தான் இதை அந்த அளவுக்கு வந்து இங்கிருந்து அங்கே போகுது, அங்கிருந்து இங்கே வருது அப்படிங்கிறது. இதை நம்ம ரொம்ப கீனாக ரொம்ப கவனிச்சு பார்த்தோம்னா பல சிற்பங்களிலும் இது வெளிப்பாடாக இருக்கும்.
ம்ஹும்.
அதனால வந்து காலப்போக்கில் ஒன்று அழிஞ்சிருக்கலாம், அல்லது பல இடங்கள்ல வந்து இன்னும் கூட நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து சில கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வெளியில வந்து கட்டடத்துல பார்த்தோம்னா வெளியில வந்து தீர்த்தங்கரர் இருப்பாரு, உள்ள மூலவர் மாதிரி இருப்பார்.
ம். ம். ஓகே.
ஆக டோட்டலா அடிமட்டம் வரையிலும் அழிச்சிட்டு அதுக்கு மேல கட்டினாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனா நீங்க சொல்லும் போது வடநாட்டை விட தென்னகத்துல வந்து மத சகிப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி.
அப்படி சொல்ல முடியாதுப்பா. 6ஆம் நூற்றாண்டில் இங்கே சைவம் பக்தி இலக்கிய காலத்துல வந்தது. வந்தபோது கோயில்களை அழிக்கல, ஆனா சமய மாற்றம் நடந்தது.
நடந்தது.
அதுக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் எப்படின்னா, மன்னன் வந்து ஒரு சமயத்தை சார்ந்தவனாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அந்த சமயம் வளரும்.
ஓகே.
அதனால தான் வந்து இதற்காகவே சமயக்குறவர்களை கூப்பிட்டு முதல்ல வந்து அந்த அரண்மனையை சார்ந்த ராணியவோ அல்லது அந்த மன்னனுடைய அம்மா, அந்த மாதிரி இந்த பெண்களை, முக்கியமா பெண்களை வந்து சமணத்தை விட சைவம் சிறந்தது அப்படின்னு மாத்துறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர் மேலேயும் பரவுது.
ம்.
அப்போ அது வந்ததுமே இவங்களுக்கு ஒரு தானம் கொடுக்குறது, தர்மம் கொடுக்குறது, ராஜாவை அடிக்கடி பார்க்கறது, அந்த சலுகைகள் எல்லாம் வளரும்போது கோயில் கட்டுறாங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் நிறைய பார்க்குறோம்.
நிறைய.
அவங்க வந்து சமணர்களாக பல்லவர்கள் இருந்தாலும் காலப்போக்கில் சைவர்களாக மாறுறாங்க.
ஆனா இன்னொரு ஒரு விஷயம் மேம், நீங்க வந்து பொலிட்டிக்ஸ்ல வந்து நீங்க வந்து அதிகமா இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பா வந்து தலித் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் வந்து அதிகமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான்.
ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அயோத்தியால உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது.
ம்
பள்ளிவாசல இடிச்சுட்டு பார்த்தாதான் கோயில் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கோயிலும் இடிச்சு பார்த்தா அங்க வந்து பௌத்த விகாரங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தலித் இயக்கங்கள் சொல்லிட்டு வராங்க.
ம்
ஸோ இது வந்து போற போக்குல சொல்றதா இல்ல வந்து வரலாற்று ரீதியான ஆய்வுகள் இந்த மாதிரி எக்ஸ்கவேஷன்லாம் பண்ணியிருக்காங்களா? ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கா?
இதுல வந்து எக்ஸ்கவேஷன் பண்ணலை. தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம், டாக்டர் சாந்தலிங்கம்னு முதல்ல ஏஎஸ்ஐயில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர்.
ம்ஹும்.
அவருடைய ஆய்வு பூரா சமண சமயத்தை சார்ந்தது. அவருடைய ஆய்வில் வந்து மதுரை, தென் தமிழகம் இதில் வந்து சமணம் மிக அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத அவர் ப்ரூவே பண்ணியிருக்கிறார், எழுதியிருக்கிறார்.
ம்ஹும். ம்ஹும்.
அதெல்லாம் பப்ளிஷ் ஆன புத்தகங்கள் தான்.
ம்ஹும்.
அதில் அவர் சோஷியல் மீடியாவில் கூட, யூடியூப்ல கூட அவர் சில இதெல்லாம் கொடுத்துருக்கிறார். மாங்குளம், இன்னைக்கு சொல்லப்படுகின்ற அழகர் மலை, அதே மாதிரி ஆனைமங்கலம், இதெல்லாமே சமணர்கள் வசம் இருந்தது.
ம்ஹும்.
இங்கே சமணர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய நமக்கு தெரியும். அது ராஜராஜன் காலத்துல கூட வந்து ஆனைமங்கலத்தை தானமாக கொடுக்குறாரு பௌத்த விகாருக்கு.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் வந்து அந்த பௌத்த விகார் வந்து டேனிஷ்காரங்க கையில வந்து இருப்போது தான் அதை வந்து அவங்க இடிக்கிறாங்க.
ம்ஹும்.
ஒரு 50 ரூபாய் தான் கேட்குறாரு அந்த கலெக்டரு இதை ரெனியூ பண்ணுறதுக்காக.
ம்ஹும்.
அந்த 3 அடுக்கு தான் அப்போ இருக்கு.
ம்ஹும்.
அந்த 3 அடுக்கை வந்து செப்பனிடுவதற்கு அவர் ஒரு 50 ரூபாய் கேட்குறாரு. அதை வந்து அந்த அரசு சாங்ஷன் பண்ணலைங்கிறப்போ அது ஆட்டோமேட்டிக்காக போரில் அதில் இதெல்லாம் அழிஞ்சு போயிடுது.
ம்.
அது வரையிலுமே பௌத்தம் இருந்திருக்கு, தானாக அழியாது.
ம்.
இது ஒரு சின்ன டெக்னிக்கல் விஷயம் சொல்லணும்னா, இந்த நம்மளுடைய சமய சைவ சமய குறவர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் காலத்திலேயே வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, அதுவரையிலும் வந்து 2 வெவ்வேறு கொள்கைகளை சார்ந்தவர்களாக இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள வந்து வாதங்களை வச்சுப்பாங்க.
ம்ஹும். ம். ம்.
அது லாஜிக்கலாக பேசி தத்துவங்களை எடுத்து சொல்லி விளக்கி அதில் யார் ஜெயிப்பாங்கன்னு பார்ப்பாங்க.
ஓகே.
ஆனால் இந்த பக்தி இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாதத்தையே மாத்திடுறாங்க.
ம்ஹும்.
அனல்வாதம் புனல்வாதம்னு.
ம்ஹும்.
அனல்வாதம்னா என்னன்னா, ஒரு ஓலையில எழுதி தத்துவமோ அல்லது அவங்களுடைய இறைவனை பற்றியோ ஒரு பாடலை எழுதி
ம்ஹும்.
அனல் நெருப்புல போட்டாங்கன்னா, எந்த ஓலை நெருப்புல வந்து எரிஞ்சு போயிடுச்சோ அவங்க தோத்துட்டாங்க.
ஓகே.
யாருது இல்லையோ அவங்க ஜெயிச்சிட்டாங்க. புனல்வாதம் வந்து அதே மாதிரி ஓடுற தண்ணியில போடுறது, இயற்கைக்கு முரண்பட்டது தான். அப்போ உங்களுக்கு அந்த லாஜிக்குங்கிறது போயிட்டு இங்க வந்து மூட நம்பிக்கைங்கிறது தலை தூக்கிடுச்சு.
ஓகே. இப்போ கிரிக்கெட்டுக்கு வந்து டாஸ் போட்டு ஹெட்டா டைல்ஸான்னு பார்க்குற மாதிரி.
அது கூட ஒரு நியாயம் இருக்கு.
ம்ஹும்.
அது சுண்டி விடுறாங்க, எப்படி வருதுன்னு தெரியாது.
ம். ம்.
நான் சுண்டி விடுவேன், ஆனா அந்த காயின் மேலே போயிட்டு வரக்கூடாதுன்னு <laughs> எப்படி வரும்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது எப்படி இயற்கைக்கு மாறானதோ அந்த மாதிரி வந்து எழுதி போடுவேன், நெருப்புல போட்டா அது எரியக்கூடாது.
ம்.
தண்ணியில போட்டா தண்ணியோடு அடிச்சிட்டு போகக்கூடாது. இப்படி வச்சு இதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. மன்னர்கள்ல இருந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டு மன்னர் முன்னிலையில் இப்படியெல்லாம் ஒரு வாதத்தை நடத்தி நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் அப்படின்ட்டு சமணத்தை ஒதுக்கியிருக்காங்க.
ம். அவங்களுக்கு ஒரு அதீத நம்பிக்கை இருக்கலாம், மிராக்கிளா கூட ஏதாச்சும் ஒண்ணு நடக்கலாம் அப்படின்ற மாதிரி
இருக்கலாம்ப்பா. நீங்க அறிவுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா மதத்துக்கு சமயத்துக்கு வேலை இல்லை, அது ஒரு நம்பிக்கை தான்.
ம். கண்டிப்பா
அந்த இப்ப நம்ம அறிவியல் பார்வையில பார்த்தோம்னாக்கா எது எரியாது நெருப்பில்? நாம உட்பட எல்லாமே போறவங்க தான்.
எல்லாமே எரியும். ஏன்னா கொஞ்சம் லேட்டா எரியற பார்ட்டிகல்ஸ் வேணா இருக்கு, ஆனா எல்லாமே எரியும்.
ஆமா, கொஞ்சம் பச்சையா இருந்தா ஓலை லேட்டா எரியும், காஞ்சி இருந்தா சீக்கிரம் எரியும்.
ம். லேட்டா. ம்.
தண்ணியில எது அடிச்சிட்டு போகாது?
ம். தண்ணியில எல்லாமே அடிச்சு.
தண்ணியில போட்டோம்னா அந்த ஓட்டத்தோடு போறதுதான் பொருட்கள்.
ம். கண்டிப்பா.
அப்படி இருக்கிறப்போ இது வந்து இயற்கைக்கும் இயற்கை விதிக்கும் அறிவுக்கும் மாறுபட்டதாக தான் இருக்குது. ஆனா இப்படியும் ஒரு காலம் இருந்திருக்கு. அதை நம்ம பக்தி இயக்க காலம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சரி.
இந்த பக்தி இயக்கத்துல சில நல்ல விஷயங்களும் இருக்கு. பக்தி காலம்ங்கிறது வெறும் மோசமானதுன்னு சொல்ல முடியாது. அதாவது எந்த ஒரு முக்கியமான அதுல சொல்லப்பட்ட ஒரு கருத்து வந்து இறைவனை அடையணும்னாக்கா அதுக்கு எந்த யாகங்களோ சிஸ்டமோ எதுவும் இல்லாமல் எல்லா மனிதர்களும் இறைவனை அடையலாம், மனசுல நினைச்சா போதும் அப்படிங்கிற அந்த ஜாதி மத வேறுபாடுகளை எல்லாம் புறம் தள்ளி இந்த மாதிரி நம்ம மனசளவுல நினைச்சாலே போதும் அப்படி.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
அப்பதான் உங்களுக்கு இந்த கண்ணப்பர், நந்தனார், இவங்களையெல்லாம் ஆண்டாள், காரைக்கால் அம்மையார் இவர்களையும் வந்து குறவர்களாக அங்க கொண்டு வரதெல்லாம் அந்த காலத்தில் தான்.
ம்ஹ்ம். கண்டிப்பா.
அந்த காலத்துல வந்து நல்ல செய்தி என்னன்னாக்கா எந்த சட்டத்திட்டமோ முறைகளோ பெரிய பணமோ நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை, எல்லாராலையும் முக்தி அடைய முடியுங்கிறது தான்.
ம்ஹ்ம்.
ஆனா சைட் பை சைட் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமும் கூட தான் சேர்ந்து இருந்தது.
இப்ப இந்த நவீன காலத்துல வந்து ரிலீஜியஸ் டிஸ்பியூட்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மதத்தினருக்கும் இடையான அந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அது வந்து வடநாட்டுல வந்து இப்போ அதிகமா நடந்துகிட்டு இருக்கிறதையும் நம்ம அதிகமா பார்க்குறோம். இப்போ வந்து அந்த பள்ளிவாசல் கோயில் விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல வேற சர்ச்சு கோயில் விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ அந்த காலத்துல வந்து சைவம், வைணவம், ஸோ சமயம், சமணம், ஸோ இதுக்குள்ள வந்து நடந்த டிஸ்பியூட்ஸ்லாம் வந்து அந்த காலத்து மன்னர்கள் வந்து எப்படி தீர்த்து வச்சாங்க, என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க?
இதுக்கு வந்து நம்ம சில உதாரணங்களை சொல்லிடலாம்.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து தேவாரம்னு சொல்லப்படுகின்ற அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து சிதம்பரத்துல ஒரு அறையில வந்து பூட்டி வச்சிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இது வந்து 10ஆம் நூற்றாண்டு ராஜராஜனுடைய காலகட்டம்.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த இப்படி ஒரு தேவாரம்ங்கிறது இருந்துச்சு, அது வந்து சைவ சிவனை பற்றியது, இந்த கருத்து வந்து சமுதாயத்தில் தொடர்ந்து வழி வழியாக வந்துகிட்டே இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த காலத்துல ராஜாங்கள் வந்து சமய குருமார்களை வச்சுப்பாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி நாதமுனிங்கிறவர் தான் ராஜராஜனுக்கு இருந்தார். அப்போ அவர் வந்து மன்னர்கிட்ட சொல்றார், இந்த மாதிரி வந்து தேவார பாடல்களை பத்தி சொல்லப்படுதுன்னாக்கா சரி நீங்க போய் எங்க இருக்குன்னு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க அப்படின்றார். அவர் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி செஞ்சு கடைசியில இந்த மாதிரி சிதம்பரத்துல இப்படி பூட்டி வச்சிருக்காங்க இந்த கோயில்ல அப்படிங்கிறத வந்து சொல்றார்.
ம்.
சொல்லும்போது எடுத்ததுக்கு எல்லாமே ராஜா போக மாட்டார் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதனால வந்து ஒரு சில அனுப்புறாங்க, அந்த ரூம்ல இருக்குன்னா அதை திறங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வர்றதுக்காக. ஆனா அங்க இருந்த அப்பொழுது யார், அப்பொழுதும் தீட்சிதர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க வேற, இவங்க இன்னைக்கு இருக்கிறவங்க வேற இல்லையா? எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னாடி 10 நூற்றாண்டுனாக்கா போயிடுது இல்லையா?
ஓகே.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, இதை வந்து எங்களிடம் கொடுத்த காலகட்டத்தில் சிவபெருமான் என்ன சொன்னார்னா, நான் நேர்ல வந்தாதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அவர் வந்தாதான் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. இதை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒருவேளை அவங்க கண்மூடித்தனமா அல்லது மூட நம்பிக்கையின் அடிப்படையில் யாரோ சொன்னதை வச்சு பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேவாரங்களை ஒட்டுமொத்தமாக, தேவார பாடல்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பதாகவும் பார்க்கலாம்.
ம்.
இப்ப நீ கேட்டீங்க இல்லையா, அழித்தாங்களா அழிக்கப்பட்டதான்னு, அந்த மாதிரி சொல்றேன் நான்.
புரியுது. <laughs> ஓகே.
இதுக்கு வந்து ரொம்ப ட்ரிக்கியா யோசிக்கிறாரு ராஜராஜன்.
ம்.
யோசிச்சு அவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு பல்லக்கு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தீட்சிதர்கள்கிட்ட, நான் சிவபெருமானை கூட்டிட்டு வந்திருக்கேன், திறங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ எங்க சிவபெருமானை காமி அப்படிங்கிறப்போ அவர் அந்த திரை விளக்குங்கள் அப்படின்னு தானே சொல்லியிருப்பாரு.
ம்.
அப்படி சொன்னதுமே திறந்தா அங்க ஒண்ணும் இல்லை.
ஓகே.
இது என்ன ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னதுமே அவர் கேட்கிறாரு, வெற்றிடத்தில் கடவுள் இல்லைன்னு உன்னால சொல்ல முடியுமான்னு.
ம். லாஜிக்கலா.
அதுதான் சிதம்பர ரகசியம்னு இன்னைக்கும் சொல்றாங்க இல்லையா?
ம்.
அந்த வெற்றிடத்தில், ஆமா, அங்கிருந்து தான் சிதம்பர ரகசியம்ங்கிறது வருது.
ஓ! அததான் சொல்றாங்களா சிதம்பர ரகசியம். ஓகே. சரி.
அப்ப அந்த வெற்றிடத்தில் இல்லைங்கிறது வந்து அந்த தீட்சிதர்களால வந்து சொல்ல முடியல, மனசாட்சிக்கு விரோதமா அவங்க சொல்லலை.
ம். கண்டிப்பா.
அப்போ அவர் வந்திருக்கிறாரு திறங்கன்னு சொல்லி மீட் எடுத்துட்டு வர்றாரு.
ம்.
இந்த மாதிரி இந்த அனல்வாதம் புனல்வாதம் இந்த மாதிரி மறைச்சி வைக்கிறது, இல்லைன்னா மாத்தி எழுதிடுறது, இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ ஒரு சாரார் வந்து ஒரு முயற்சி எடுத்து இது இருக்கக்கூடாது, அது தீவிரம்.
ம்ஹ்ம்.
நம்ம இன்னைக்கு தீவிரவாதிகள் ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சொல்லிடுறோம் இல்லையா, அடிப்படைவாதிகள்னு.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த தீவிரத்துல போகும்போது தான் வந்து மற்றது எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு நான் வணங்குகின்ற தெய்வம் தான் அப்படிங்கிறது முன்னிலைப்படுத்தப்படுறது.
ம். ம்.
அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல மன்னர்கள் வந்து இந்த நாதமுனி போன்ற மதகுருகளை வச்சு சரி பண்ணிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இது ராஜராஜன் ஒன்று சொன்னேன் உங்களுக்கு. இன்னொன்று சொல்லணும்னாக்கா, நம்ம வட இந்தியால அக்பர் காலகட்டம்.
ம்ஹ்ம்.
அக்பர் காலகட்டத்தில் அவர் பார்க்குறாரு, இஸ்லாம்லையும் பிரிவுகள் இருக்கு.
கண்டிப்பா.
அந்த பிரிவுகளில் ஒரு பிரிவினர் வந்து ரொம்ப அதிகமாக தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்கின்றார்கள். அந்த பேரரசுக்கும் ஒரு இடையூறு ஏற்படும், அவர் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும்போது அவர் ஒரு ஐடியா பண்றார். அவர் என்ன பண்றாருன்னா, இபாதத் கானான்ற ஒரு பில்டிங்கை கட்டி எல்லா மத, அன்னைக்கு வந்து ஜூடாயிசம், என்னென்ன யூதர்கள், கிறித்தவர்கள், இஸ்லாமியர்கள், இஸ்லாமில் இருக்கிற அந்த பிரிவுகள், சமயம், இந்த சைவ சமயம், வைணவ சமயம், பௌத்தம், சமணம் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, அவருடைய முன்னிலையில அங்க வந்து அவரவர்களின் கருத்தை வையுங்கள். நம்ம சங்க காலத்துல சொல்றோம் இல்லையா, அந்த இலக்கியங்களை வந்து படைச்சாங்க, அதுல வந்து நம்ம பொதுவாக சொல்றோம் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு, அந்த மாதிரி வந்து இங்க சமயத்துக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறார்.
ம்ஹ்ம். ஆமா, நக்கீரர். ஓகே.
எடுத்து அந்த டிஸ்கஷன் அந்த லாஜிக்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அப்புறம் அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. இவ்வளவு பிரச்சனையை விட நானே ஒரு மதத்தை கொண்டு வர்றேன்ட்டு தான் தீனிலாகி கொண்டு வர்றாரு.
தீனிலாஹி.
ஆனால் அது சக்சஸ் கிடையாது. ஆக இந்த அரசியல் அவர் ட்ரை பண்ணார், இப்படிதான் அவர் மேனேஜ் பண்ணார்.
ம்
அதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு அது ஒரு அறிவுபூர்வமான விஷயம், எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு எது ஏற்றது அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட முறையில் வந்து சர் சையத் அகமது கான் அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியை துவக்கி வைத்தவர் மிக பாடுபட்டு அவரும் கூட வந்து குரானுக்கு ஒரு விளக்கம் எழுதுறேன் அப்படின்றதுனால அவர் மேலே ஃபத்வா கொடுத்துட்றாங்க, அப்படி எழுதக்கூடாதுன்னு.
ம் ம்
அவர் வாதிடுறாரு, இயற்கையை படைத்தது இறைவன் என்றால் அந்த இயற்கைக்கும் இறைவனுக்கும் முரண்பாடு இருக்க முடியாது அப்படின்னா அப்பத்திய மக்கள் ஏத்துக்கல.
ம் ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மதம் வந்து சமயம் வந்து அரசியல்ல வந்து அது மன்னர்களையும் மீறி போகுமோங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு, சூழல்கள் அப்பப்போ வந்திருக்கு. அதை வந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு மன்னர்களும் மாறி மாறி பண்றாங்க. இந்த விஜயநகர் காலகட்டம் பார்த்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டு ஒரு வகையில கண்டெம்பரரி அக்பருக்குன்னு சொல்லலாம்.
ம்
அங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா தேவராயர் வந்து என்ன பார்க்கிறாருனாக்கா இஸ்லாம் பாமினி சுல்தான்களுக்கும் விஜயநகருக்கும் தான் வருது.
ம்
அந்த விஜயநகர பேரரசை வந்து ஒரு இந்து பேரரசு, இந்து மதத்தை தூக்கி பிடித்ததெல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க கல்வெட்டுகளை படிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அரசியல், அரசு, அந்த அரசின் விஸ்தாரம் அது மட்டும்தான் அவங்க கணக்கில் எடுத்துக்கிறாங்க.
ம்
ஏன்னா அப்போ இருந்த முக்கியமான மூன்று பெரும் அமைப்புகள் அல்லது பவர் அப்படின்னு சொல்லணும்னா ஆளும் பவர் இருந்ததுன்னாக்கா ஒன்று பாமினி, இன்னொன்று இந்த ஒரிசா பக்கத்துல இருந்து கலிங்கா கஜபதி, கீழே வந்து விஜயநகர்.
ம் ம் கலிங்கர்.
இவங்க 3 பேரும் இருந்தாங்க. இந்த 3 பேரை பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் பாமினி சுல்தான்களும் விஜயநகர பேரரசு மன்னர்களும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கஜபதியை அட்டாக் பண்ணுவாங்க.
ஓகே.
சில நேரங்களில் கஜபதியும் பாமினியும் சேர்ந்து விஜயநகர் அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி இவங்க விஜயநகரும் பாமினியும் இந்த கஜபதியும் சேர்ந்துக்கிட்டு கூட பாமினி அட்டாக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இருந்ததெல்லாம் வந்து ஒரே விஷயம்தான், அரசியல். அரசியலே அரசியலாக மட்டும் பார்த்தாங்க. அந்த இடத்துல வந்து மதம் கலக்கலை. அதனாலதான் தேவராயரால வந்து இஸ்லாமியர்கள் வந்து குதிரையில வந்து அவங்க உட்கார்ந்துகிட்டு எப்படி எரியிற அம்பை வந்து போடுறாங்க, அப்புறம் வேலை போடுறாங்க அப்படின்னு அதனால அவங்க ஜெயிச்சிடுறாங்க. நம்ம ஆட்கள் வந்து அந்த குதிரையை அந்த இதையும் பிடிச்சிக்க வேண்டியது இருக்கு, ஒரு கையில வேலை செய்யறாங்களே அப்படின்றத பார்த்து அந்த கால் வைக்கிறதுக்கு இப்ப இருக்கு பார்த்தீங்களா, நம்ம குதிரை மேலே யானை மேலே ஏறினா இருக்கேன்,
ஆமா ஆமா. இந்த போலோ கேம்லலாம் வச்சிருக்காங்க.
அதை வந்து அதுல அந்த லூப் மாதிரி ஒன்று தயார் பண்ணி அதுல கால் வச்சுக்கிறாங்க. அப்போ ரெண்டு கையும் ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா.
இதனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படி அந்த எதிரியின் பலம் என்ன பலவீனம் என்னன்னு அனலைஸ் பண்ணிட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை தன்னுடைய படையில் சேர்த்துறார். அதே மாதிரி அவங்க அரச பதவியிலையும், அரச பதவியில இல்லை, அரசு சார்ந்த சில முக்கியமான பணிகளும் கொடுக்குறாரு. அப்போ தேவராயருக்கு ஒரு கட்டாயம் வருது. ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுடைய மதம் வேறு, கொள்கை வேறு, எல்லாருமே வந்து மன்னர் முன்னாடி தலை வணங்கி தான் போவாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் தன்னுடைய குரான் முன்னிலையில் மட்டும்தான் வணங்குவார்கள், அல்லது அவர்கள் அல்லாவை நினைச்சுக்கிட்டு இறைவனிடம் மட்டும்தான் வணங்குவாங்க, வேற யாருக்கும் வணங்க மாட்டாங்கிறத அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார்.
இறைவன்.
ஆனா இந்த இஸ்லாமியர்களும் அவருக்கு தேவையாக இருக்கு. அவர் அழகா என்ன பண்றாரு, அவருடைய கொஞ்சம் பேருக்கு மட்டும் சலுகை கொடுத்தா தவறா போயிடும் இல்லையா, அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய அரண்மனைக்கு முன்னிலையில் அந்த கோர்ட் இதுல வந்து ஒரு அழகான ஒரு டேபிளை போடுறாரு. அது மேல வந்து நல்லா அலங்கரிக்கப்பட்ட ஒரு விரிப்பை போடுறாரு. அதன் முன்னாடி குரான் வச்சிட்டார்.
ஓகே.
ஸோ வருகின்ற ஒரு அரசு அதிகாரி தலை வணங்குவாரு. அந்த அதிகாரியை பொறுத்தவரையிலும் அந்த குரானுக்கு வணங்குறாரு, மன்னரை பொறுத்தவரையிலும் அவர் தனக்கு வணங்குறார். இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய புரிதல்களோடு எப்படி ஒரு சமுதாயத்தில் சிக்கல்கள், பூசல்கள், உட்குழப்பம் இல்லாமல் போகணும் அப்படின்னு மன்னர்கள் நிறைய யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம வரலாற்று அறிவு இருந்தாலே மனிதன் வந்து கொஞ்சம் பக்குவப்பட்டுருவான்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு சாந்நிபி அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி.
சார் நன்றி.